வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பக்கோடா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த பக்கோடா எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். இங்கே ஒரு சின்ன சைஸ் வாழைப்பூ எடுத்துருக்குறேன். இந்த வாழைப்பூவில் அந்த மேலே இருக்கிற அந்த தோல்லாம் எடுத்துகிட்டு நம்ம உள்ளே இருக்கிற அந்த நரம்பு, அதே மாதிரி அந்த கண்ணாடி மாதிரி இருக்கிற லேயர்லாம் எடுத்துகிட்டு எல்லா வாழைப்பூவும் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். வாழைப்பூவை இந்த மாதிரி நம்ம நரம்பெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணதுக்கு பிறகு தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை நல்லா தண்ணியில் அலசிட்டு எடுத்துக்கோங்க. தண்ணியை நல்லா வடிய வச்சுட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, இதெல்லாம் வந்து பொடியாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க அந்த வெங்காயத்தை இந்த மாதிரி உதிரி உதிரியாக கையால் பசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா அந்த மாதிரி உதிரி உதிரியாக ஆன பிறகு இப்போ இது கூடவே பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை, ஒரே ஒரு பச்சை மிளகா, இந்த வெங்காயத்துக்கும் அந்த வாழைப்பூக்கும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அதே மாதிரி காரத்துக்கு தகுந்த மாதிரி வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாமே இந்த வெங்காயத்தில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டதுக்கு அப்புறம் நம்ம ஏற்கனவே வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க அந்த வாழைப்பூ இதில் சேர்த்துக்க போகிறோம். நம்ம வாழைப்பூக்கும் சேர்த்து தான் வந்து உப்பு சேர்த்துருக்குறோம். ஸோ நம்ம இப்போ வந்து நல்லா அந்த வெங்காயத்தை கூடவே இந்த வாழைப்பூவும் சேர்த்து நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப துவர்ப்பு அதிகமான வாழைப்பூவாக இருந்துச்சு அப்படின்னாக்கா கொஞ்சம் நேரம் மோர்லேயோ அல்லது ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுட்டோ நீங்கள் உப்பு போட்டு வேக வச்சுட்டோ அதை கூட நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம். அடுத்து இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு, ஒரு கப்பு அப்படின்றது பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம். அடுத்து இது கூட அரை கப் அளவுக்கு அரிசி மாவு, கால் கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா அந்த மாதிரி வந்து கைகளால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது வரைக்கும் நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கவே இல்லை. அந்த வெங்காயத்தில் இருக்கிற அந்த தண்ணியும் அதே மாதிரி அந்த வாழைப்பூவில் நல்லா தண்ணியில் அலசி எடுத்து வச்ச அந்த தண்ணியில தான் நம்ம மாவுலாம் பிசைஞ்சோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லா சூடான எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது லைட்டாக ஈரப்பதம் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சமாக கையில் ஊற்றி தெளித்து விட்டுக்கலாம். ரொம்பலாம் தண்ணி அதிகமாக ஊற்றக்கூடாது. லைட்டாக வந்து ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை தண்ணி ஊற்றி நம்ம இந்த மாதிரி தெளிச்சுட்டு எல்லாத்தையும் மறுபடியும் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
மிக்சிங் பவுலில் நம்ம வெங்காயம் சேர்த்து நம்ம பிசைய ஆரம்பித்த உடனே பார்த்திங்கன்னா நான் ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் தான் நான் இந்த மாவில் அதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து ஊற்றி இப்போ நல்லா கலந்து விட்டேன். அதுக்கப்புறம் இப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து இந்த மாவை வந்து நம்ம கையில் எடுத்து பிடிச்சி பார்த்தோம் அப்படின்னாக்கா பிடிக்கிறதுக்கு வரணும். அந்த மாதிரி வந்து நம்ம மாவை வந்து தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கணும். அடுத்து நம்ம சூடான எண்ணெயில் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கையில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வர மாதிரி வந்து உதிரி உதிரியாக அந்த மாதிரி போட்டு நம்ம பக்கோடா மாதிரி பொரிச்சு எடுத்துக்க வேண்டியதான். இப்போ மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் மாற்றிட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வேக விட்டு நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு இப்போ பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். வாழைப்பூவை தண்ணியில் அலசிட்டு வாழைப்பூ ஒரு பத்து நிமிஷமாவது தண்ணி வடிய வைக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு இந்த மாதிரி எண்ணெயில் போடுறப்ப சவுண்டு கேட்காம இருக்கும். எண்ணெயில் போட்டோம் அப்படின்னாக்கா அந்த ஈரம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா சவுண்டு ஒரு கொஞ்சம் அதிகமாக கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஒரு பேட்ச் வாழைப்பூ பக்கோடா பார்த்திங்கன்னா இப்போ எண்ணெயிலேருந்து எடுத்துட்டேன். இப்போ நான் இதை உங்கள்கிட்ட காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ அடுத்த பேட்ச் நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சிக்கலாம். இப்போ அடுத்த பேட்ச் போடுறப்போ அந்த மாதிரி கைகளால் கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி கிள்ளி போட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாத்தையும் நான் வந்து எண்ணெயிலேருந்து பொரிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ நான் உங்களுக்கு ஃபுல்லாக வந்து எந்த அளவுக்கு நான் வாழைப்பூ பக்கோடா பொரிச்சு வச்சுருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு காமிக்கிறேன். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் செமையாக இருந்துச்சு. இதுக்கப்புறம் வாழைப்பூ இருந்ததுன்னா அந்த மாதிரி நீங்கள் பக்கோடா செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாழைப்பூ பிடிக்காதுன்னு சொல்கிற குழந்தைங்களும் இதை வந்து வாழைப்பூ சேர்த்துருக்கீங்க அப்படின்றது தெரியாதவே சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். எந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு வந்திருக்குது பாருங்கள் வாழைப்பூ பக்கோடா. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோடைய டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த அந்த வாழைப்பூ பக்கோடா ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டுருக்கிற மற்ற ரெசிபிஸ் வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.